அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலாவினுடைய அளப்பெரும் கிருபையால் ஆன்மீக மருத்துவம் என்ற நம்முடைய யூடியூப் சேனலின் வாயிலாக உடலிற்கும் உள்ளத்திற்கும் தேவையான பல்வேறு விதமான தகவல்களை தெரிந்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலா இந்த சேவையை கபூல் செய்வானாக. இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற முக்கியமான வீடியோ என்னன்னு கேட்டா, கேன்சரினுடைய நோயை விட்டும் பாதுகாப்பது எப்படி, அதற்கு தேவையான குர்ஆன் ஆயத்து வசனங்கள், அந்த ஔராதுகள் என்னங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கேன்சர் மிகப்பெரிய ஒரு நோய், எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அந்த நோயில இருந்து நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய அந்த வசனங்கள் இருக்கா இல்லையா, அல்லாஹ்வினுடைய அந்த திருநாமங்கள் அல் மாஜீத், அல் ரகீப், இந்த மாதிரி இன்னொரு திருநாமம். இந்த மூணு திருநாமத்தையுமே டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டப்படுகிறது. இந்த மூணு திருநாமத்தையுமே நீங்க நூறு நூறு தடவை ஓதணும். அதுக்கு பிறகு ஒரு வசனம் இப்ப காட்டப்படுது பாருங்க, இந்த வசனத்தை நூறு தடவை ஓதணும். ஓதி ஊதிக்கிட்டே தண்ணி குடிச்சுக்கிட்டே வரணும். இது ஒண்ணு. இது ஓதி இல்ல நமக்கு வந்து ஏதாச்சும் கட்டி கேன்சர் கட்டி இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த ஆலிவ் ஆயில், அந்த ஜெய்தூன் எண்ணெயை வாங்கி அதுல ஊதி அந்த இடத்துல அந்த எண்ணெயை அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னு சொல்லி சொன்னா நமக்கு அந்த கேன்சர் கட்டி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வரும். ரத்தத்துல கேன்சர் இருந்தா இதை குடிக்கும் பொழுது மருத்துவர்களால் கைவிடப்பட்டாலும் இறைவனுடைய திருநாமத்தை கொண்டு, இறைவனுடைய வசனத்தை கொண்டு நிச்சயமாக குணம் ஏற்படும். எப்பொழுது குணம் ஏற்படும்? முழு நம்பிக்கையோடு இறைவனுடைய திருப்பெயரை கொண்டும் அவனுடைய வசனத்தை கொண்டும் எனக்கு உடலிலே ஆரோக்கியம் ஏற்படும் என்று நம்பி செய்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஷிஃபாவை தருகின்றான். இது ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப இன்னொரு வசனம் இப்போ டிஸ்பிளே காட்டப்படுதா இல்லை, இந்த வசனத்தை என்ன செய்யணும்னு கேட்டா, இந்த வசனத்தை ஆயிரத்தி நூத்தி ஐம்பது தடவை இந்த வசனத்தை ஒரு நாளைக்கு ஓதி தண்ணீரை ஊதி முழுக்க முழுக்க தண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி குடிச்சு இந்த தண்ணி தான் குடிச்சுக்கிட்டே வரணும். இதன் குடிப்பதின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் குறைந்தது நான்கு மாதங்களுக்குள் எப்பேற்பட்ட கேன்சராக இருந்தாலும் வல்ல ரஹ்மானின் பொருட்டால் ஷிஃபாவாகிவிடும். இதன் மூலமாக நிறைய நபர்கள் பலன் பெற்றிருக்கிறார்கள், பிரயோஜனம் அடைந்திருக்கிறார்கள். முழு நம்பிக்கையோடு இறைவன் பொறுத்திலிருந்து தான் நோய் வருகிறது, அந்த நோயின் மூலமாக நமக்கு இறைவன் தான் ஷிஃபாவை தர வேண்டும், மருத்துவர்களால் அல்ல. இறை வசனத்தை வர்க்கத்தினால், இறைவனுடைய திருநாமத்தினால் நமக்கு அல்லாஹ் ஷிஃபாவை தருவான் என்று நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் வல்ல ரஹ்மான் நிச்சயமாக அவனுடைய இறை வசனத்தின் பொருட்டாலும் அவனுடைய திருநாமத்தின் பொருட்டால் நமக்கு நிச்சயமாக மிகப்பெரிய இரத்த கேன்சரா இருந்தாலும் சரி, நமக்கு எந்த விதமான கேன்சர் சம்பந்தப்பட்ட நோய்களாக இருந்தாலும் சரி, கேன்சர் சம்பந்த அனைத்து நோய்களுக்கும் அல்லாஹ் தஆலா இதிலே ஷிஃபாவை வைத்திருக்கிறான். வல்ல ரஹ்மான் கேன்சர் சம்பந்தப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களை அல்லாஹ் தஆலா ஷிஃபாவாக்குவானாக. அவர் இந்த குர்ஆன் வசனங்களின் மூலம் ஷிஃபாவை தந்தருள் புரிவானாக. நீங்களும் இதை அமல் செய்து பாருங்க, பிறருக்கும் எத்தி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.